Hi all, welcome back to Impulse Coaching Institute YouTube channel. இன்னைக்கு நம்ம ஆகஸ்ட் எயிட் அண்ட் நைன்க்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். தினம் ஒரு குறள். நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல திருக்குறளுக்கு இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதுல பெரியாரை துணைக்கூடல் அப்படின்ற அதிகாரத்துல இருந்து இன்னைக்கான குறள், அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். இதுக்கான விளக்கம், பெரியாரை போற்றி தமக்கு சுற்றத்தாராக்கி கொள்ளுதல் பெறத்தக்க அரிய பேர்கள் எல்லாவற்றிலும் அருமையானதாகும். இப்ப நமக்கு என்னென்னலாம் நல்ல பேர்கள் நமக்கு கிடைக்குதோ அத அதுலயுமே வந்து ரொம்ப சிறந்தது, ரொம்ப அருமையானது எது அப்படின்னா பெரியோரை வந்து போற்றி நம்ம சுற்றத்தாராக்கி கொள்றதுதான் அப்படிங்கிறது தான் அந்த குறளுடைய விளக்கமா இருக்குது. நெக்ஸ்ட், இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நேத்து என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரீகால் பார்த்தலாம். Exercise pitch black. So இந்த எக்ஸசைஸ் பிச் பிளாக் அப்படின்றது இது வந்து ஒரு மல்டிலேட்ரல் எக்ஸசைஸ். இது வந்து ஒரு ஏர்ஃபோர்ஸ் எக்ஸசைஸ். ஸோ யூஸ்வலா இது எங்க நடக்கும் அப்படின்னா ஆஸ்திரேலியால வந்து நடக்கும் அப்படிங்கிறத நம்ம நேற்று பார்த்திருப்போம். ஸோ நெக்ஸ்ட் மானுபாக்கர். மானுபாக்கர் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா Paris Olympics two thousand twenty four Paris ஒலிம்பிக்ஸ்ல closing செரிமனில இந்தியாவுடைய பிளாக் பேரரா யார் இருக்க போறாங்க அப்படின்னா மானுபாக்கர் வந்து இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். அப்போ ஓப்பனிங் செரிமனியுடைய பிளாக் பிளாக் பேரரா யார் இருந்தாங்க அப்படின்னா P V Sindhu and Sharath Kamal அவர்கள். அதாவது அந்த பாரிஸ் ஒலிம்பிக்ஸோட க்ளோசிங் செரிமனில நம்ம இந்தியாவுடைய கொடியை வந்து ஏந்திட்டு போறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா மனு பாக்கர். இதே அதே மாதிரி ஒலிம்பிக் வந்து ஸ்டார்ட் ஆகுறப்ப அந்த ஓப்பனிங் செரிமனில வந்து இந்தியாவுடைய கொடியை வந்து ஏந்திட்டு போனவங்க யாரு அப்படின்னா இந்தியா சார்பில் P V Sindhu and Sharath Kamal அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next Sado gold and silver mines. இது எங்க இருக்கு அப்படின்னா ஜப்பான்ல இருக்குது. ஸோ இது ஏன் இப்ப நியூஸ்ல இருக்கு? ஏன்னா இப்போ ரீசெண்டா யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் லிஸ்ட்ல இது வந்து ஆட் ஆயிருக்கும். இந்த இந்த Sado gold and silver mines அப்படிங்கிறது வந்து ஆட் ஆயிருக்கும். ஸோ அதனால இது எங்க இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்த்துக்கிறோம். இது வந்து ஜப்பான்ல இருக்கு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next Hiroshima day. Hiroshima day அப்படிங்கறத நம்ம August six August six nineteen forty ஃபைவ்ல அமெரிக்கா ஐ மீன் யூஎஸ் வந்து ஜப்பான்ல இருக்கக்கூடிய ஹிரோஷிமா அப்படின்ற பிளேஸ்ல வந்து ஒரு பாம், ஆட்டம் பாம்பை வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அதன் பேர் என்ன அப்படின்னா லிட்டில் பாய். அது வந்து ஒரு யுரேனியம் பாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் யாமினி கிருஷ்ணமூர்த்தி. ஸோ இந்த யாமினி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்து யாரு அப்படின்னா ஒரு ஃபேமஸ் பர்சனாலிட்டி. இவங்க வந்து பரதநாட்டியம் அண்ட் குச்சிப்புடி டான்சர். இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல பத்ம விபூஷன் அவார்ட்லாம் வாங்கியிருக்காங்க. இப்போ அவங்க ரீசெண்டா இறந்திருப்பாங்க. ஸோ அதனால யாமினி கிருஷ்ணமூர்த்தி அவர்களை வந்து நம்ம இந்த நியூஸ்ல பாக்குறோம். Next first BIMSTEC business summit எங்க நடக்க இருக்குது? நியூ டெல்லியில வந்து நடக்க இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next champion of the order of Fiji award. So இந்த champion of the order of Fiji award Fiji அப்படின்ற கண்ட்ரியில கொடுக்கக்கூடிய ஒரு ஹையஸ்ட் அவார்டு. இந்த அவார்டு யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னா நம்ம பிரசிடென்ட் திரௌபதி முர்மு அவர்கள் வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next Astra mark one missile. So இந்த அஸ்த்ரா மார்க் ஒன் மிசைல் அப்படிங்கறத யார் டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்ம டிஆர்டிஓ, டிஃபென்ஸ் ரிசர்ச் and Development Organisation. So இவங்க இந்த டிஆர்டிஓ தான் வந்து இந்த அஸ்ட்ரா மார்க் ஒன் அப்படிங்கிற ஒரு மிசைலை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ஏர் டு ஏர் மிசைல் அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். Next national handloom day. நம்ம ஆகஸ்ட் செவன் ஆகஸ்ட் செவனை வந்து நேஷனல் ஹேண்ட்லூம் டேவா வந்து செலிப்ரேட் பண்றோம். எப்பல இருந்து அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து செலிப்ரேட் பண்றோம். ஏன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வந்து நம்ம பதி ஐ மீன் ஆகஸ்ட் செவனை வந்து ஏன் நம்ம அப்படி செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா ஸ்வதேசி மூவ்மெண்ட் நைன்டீன் நாட் ஃபைவ்ல ஆகஸ்ட் செவன்ல தான் வந்து ஸ்வதேசி மூவ்மெண்ட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. எதுக்காக அப்படின்னா நைன்டீன் நாட் ஃபைவ்ல வந்து அந்த பெங்கால் பார்ட்டிஷனை வந்து அப்போஸ் பண்ணி ஸ்வதேசி மூவ்மெண்ட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. ஸோ அதனால தான் நம்ம நேஷனல் ஹேண்ட்லூம் டே வந்து ஆகஸ்ட் செவன் அன்னைக்கு செலிப்ரேட் பண்றோம் அப்படிங்கிறத இங்க நம்ம பா நேற்று நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். VIKAS LAKHERA. இந்த VIKAS LAKHERA அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இவங்களை அசாம் ரைஃபிள்ஸ் உடைய ஒரு டிரெக்டர் ஜெனரலா வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்கணும். இது வந்து டைரக்ட் ஒன் லைனர்லேயே கேட்கலாம். அசாம் ரைஃபிள்ஸ் உடைய டிரெக்டர் ஜெனரல் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா VIKAS LAKHERA அவர்கள் அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கணும். So next C S Setty. So இந்த C S Shetty அவர்கள் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சல்லா ஸ்ரீனிவாசலு ஷெட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க ஏன் இப்ப நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா state bank state bank of India S B I உடைய சேர்மனா வந்து இவங்களை அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ இது இதுவும் வந்து டேரக்டா ஒன் லைனர்ல கேட்கலாம். எஸ்பிஐயோட சேர்மன் யாரு அப்படின்னா C S Shetty. So இவங்களுடைய பேர் என்ன அப்படின்னா ஃபுல் நேம் என்ன அப்படின்னா சல்லா ஸ்ரீனிவாசலு ஷெட்டி. இவங்களை வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட சேர்மனா அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next Govindarajan Padmanabhan. So Govindarajan Padmanabhan Padmanabhan அவர்கள் வந்து இப்போ நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லின்னு பார்த்தோம் அப்படின்னா விஞ்ஞான் ரத்னா அவார்டு நம்ம இந்தியால வந்து சயின்ஸ் அண்ட் I மீன் அந்த சயின்ஸ் ரிலேட்டடா கொடுக்கக்கூடிய ஒரு ஹையஸ்ட் அவார்டு என்ன அப்படின்னா இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் விஞ்ஞான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த அவார்டு கொடுக்குறாங்க. ஸோ அந்த விஞ்ஞான் ரத்னா அவார்டு அப்படிங்கறத வாங்கியிருக்கிறது யாரு அப்படின்னா கோவிந்தராஜன் பத்மநாபன். ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட் விஞ்ஞான் ரத்னா அவார்டு வாங்கினது யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா கோவிந்தராஜன் பத்மநாபன் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். So next Udara Shakti. So இந்த உதாரா சக்தி அப்படிங்கிறது என்னன்னா ஒரு joint air exercise, air force exercise எந்த ரெண்டு கண்ட்ரிக்கு இடையில நடக்கக்கூடியது அப்படின்னா India and Malaysia. So Udara Shakti அப்படிங்கிறது என்ன எக்ஸசைஸ்ன்னு கேட்டாங்கன்னா இது வந்து ஒரு ஜாயிண்ட் ஏர்ஃபோர்ஸ் எக்ஸசைஸ். இது எந்த ரெண்டு கண்ட்ரிக்கு இடையில நடக்குது அப்படின்னா இந்தியா அண்ட் மலேசியாக்கு இடையில நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next Rapido. So இந்த RAPIDO வந்து இப்போ ஏன் நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆப்வியஸா நமக்கு தெரியும் இந்த RAPIDO அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி. ஸோ இந்த இந்தியால எந்த ஸ்டார்ட் அப் கம்பெனி இப்போ ரீசெண்டா வந்து யூனிகார்ன் ஸ்டார்ட் அப் வேல்யூ அடைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த RAPIDO தான். அது என்ன unicorn start up? Unicorn start up அப்படிங்கிறது வந்து ஒன் பில்லியன் டாலர் எக்கனாமியை வந்து அட்டைன் பண்ணிட்டாங்க. ஒன் பில்லியன் டாலர் எக்கனாமியை வந்து ஓவர் கிராஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து யூனிகார்ன் ஸ்டார்ட் அப் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இப்போ ரீசெண்டா இந்தியால எந்த ஸ்டார்ட் அப் கம்பெனி வந்து யூனிகார்ன் ஸ்டார்ட் அப் வேல்யூவை வந்து அட்டைன் பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா RAPIDO. So unicorn start up அப்படிங்கிறது என்னன்னு கேட்டாங்கன்னா ஒன் பில்லியன் டாலர் வேல்யூவை வந்து எப்போ அந்த ஸ்டார்ட் அப் கம்பெனி வந்து அட்டைன் பண்றாங்களோ அதுதான் வந்து யூனிகார்ன் ஸ்டார்ட் அப் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். So next Nagasaki day. So August nine nineteen forty five இந்த நாகசாகி அப்படின்ற பிளேஸ்ல வந்து இந்த பாம், ப்ளூட்டோனியம் பாம் அப்படிங்கிறது வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அந்த பாம்புடைய நேம் என்ன அப்படின்னா ஃபேட் மேன். இந்த பாம்புடைய நேம் என்ன அப்படின்னா ஃபேட் மேன். ஸோ இதே வந்து ஹிரோஷிமால வந்து என்ன அப்படின்னா லிட்டில் பாய் அப்படின்னு வந்து அந்த பெயர்ல வந்து இந்த பாம் அப்படிங்கறத போட்டிருப்பாங்க. அது வந்து யுரேனியம் பாம்பு. இது என்ன அப்படின்னா ப்ளூட்டோனியம் பாம்பு. இதோட நேம் என்ன அப்படின்னா ஃபேட் மேன் அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். August nine nineteen forty five வந்து ஃபார்ட்டி ஃபைவ் அன்னைக்கு இந்த சம்பவம் அப்படிங்கிறது நடந்திருக்கும். ஸோ ஆகஸ்ட் நைனை வந்து நம்ம நாகசாகி டேவா வந்து அனுசரிக்கிறோம் அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளோதான். இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரிவிஷன் பார்த்தரலாம். VIKAS LAKHERA. ஸோ VIKAS LAKHERA வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அசாம் ரைஃபிள்ஸ் உடைய டைரக்டர் ஜெனரலா வந்து இவங்களை அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் C S SETTY. இவங்க யாரு அப்படின்னா எஸ்பிஐ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய சேர்மனா வந்து இவங்க அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க சல்லா ஸ்ரீனிவாசுலு ஷெட்டி அவர்களை. நெக்ஸ்ட் கோவிந்தராஜன் பத்மநாபன். இந்தியால ஃபர்ஸ்ட் டைம் விஞ்ஞான் ரத்னா அவார்டு அப்படிங்கிற ஒரு அவார்டு வந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஸோ அது அந்த அவார்டு வாங்கக்கூடிய ஒரு ஃபர்ஸ்ட் பர்சன் யார் அப்படின்னா கோவிந்தராஜன் பத்மநாபன் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் உதாரா சக்தி. இந்த உதாரா சக்தி அப்படிங்கிறது ஜாயிண்ட் ஏர்ஃபோர்ஸ் எக்ஸசைஸ் எந்த ரெண்டு கண்ட்ரிக்கு இடையில நடக்க போகுது அப்படின்னா இந்தியா அண்ட் மலேசியாக்கு இடையில நடக்கக்கூடிய இந்த ஏர்ஃபோர்ஸ் எக்ஸசைஸ்க்கு பேர் தான் உதாரா சக்தி அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் RAPIDO. RAPIDO வந்து இப்போ ஏன் நியூஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்தியால எந்த ஸ்டார்ட் அப் கம்பெனி இப்ப ரீசெண்டா யூனிகார்ன் ஸ்டார்ட் அப் வேல்யூ வந்து அட்டைன் பண்ணிருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா RAPIDO. ஸோ யூனிகார்ன் ஸ்டார்ட் அப்னு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா யூஎஸ் டாலர்ல ஒன் பில்லியன் டாலர் எக்கனாமியை வந்து அட்டைன் பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து யூனிகார்ன் ஸ்டார்ட் அப்னு சொல்லுவாங்க. ஸோ அதன்படி பாக்குறப்ப RAPIDO வந்து இந்தியால இப்ப ரீசெண்ட் டைம்ஸ்ல யூனிகார்ன் ஸ்டார்ட் அப் அப்படிங்கிற வேல்யூ வந்து அட்டைன் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். Next Nagasaki day, August nine நம்ம வந்து நாகசாகி டேவா வந்து அனுசரிக்கிறோம். நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல இந்த பிளேஸ்ல புளூட்டோனியம் பாம் அப்படின்னு போடப்பட்டிருக்கும். அந்த பாம்புடைய நேம் என்ன அப்படின்னா ஃபேட் மேன் அப்படின்னு இங்க நம்ம பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளோதான். நம்ம யூடியூப் சேனலில் ரெகுலராக கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அப்படிங்கிறத அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்க யாராவது காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெகுலராக நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம இம்பல்ஸ் டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி பிடிஎஃபாவும் ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.